Hi friends, welcome to Rajini Arumugam channel. தலைவர் தற்போது வேட்டையன் பட ஷூட்டிங்கை முடித்து கொடுத்திருக்கிறாரு. அடுத்து கூலி படத்தில் லோகேஷ் டைரக்ஷனில் இந்த மாத கடைசியில் இல்லைன்னா அடுத்த மாதம் ஷூட்டிங் துவங்க போகுது. அதற்கான ஏற்பாடுகள் வந்து தீவிரமாக போயிட்டு இருக்கு. சமீபத்தில் கூலி பட டைட்டில் டீசர் வந்து வெளியாகி படு மாசம் இருந்தது. இது வரைக்கும் வந்து பதிமூணு மில்லியன்ஸுக்கு மேலே போயிட்டு இருக்கு. இதனிடையே வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலர் படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிளான காவாலா பாடல் வெளியாகி பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பியது. இப்போ இந்த காவாலா சாங் வந்து இருநூறு மில்லியன்ஸ் வியூஸை தாண்டி சாதனை பண்ணியிருக்கு. ரஜினினாலே சாதனை தானே. இதனிடையே வந்து வேட்டையன், கூலி, ஜெயிலர் டூ படத்துக்கு பிறகு தலைவர் நூற்றி எழுபத்தி மூணு படத்துக்கான பேச்சுவார்த்தை தொடங்கியிருக்கு. சமீபத்தில் ஒரு படத்தோட ஆடியோ லான்ச்சில் வேல் ப்ரொடக்ஷன் தயாரிப்பாளர் ஐசரி கணேஷ் வந்து அடுத்து வந்து நான் ரஜினி சாரை வச்சு ஒரு படம் தயாரிக்க போகிறேன், அதை பற்றின பேச்சுவார்த்தை தொடங்கியிருக்கு. கண்டிப்பாக வந்து ரஜினி சார் எங்களுக்கு ஒரு படம் பண்ணி தருவார்னு சொல்லி கோலிவுட்டை அப்படியே அதிர வச்சிருக்காரு. ஸோ அது எந்த மாதிரி படமாக இருக்க போகுது, டைரக்டர் யார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. பார்க்கலாம். தலைவர் நூற்றி எழுபத்தி மூணு படத்தை வந்து யார் டைரக்ட் பண்ணால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு நம்ம கமெண்ட்ஸ் பண்ண தெரிவிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்கள் என்ன ஓட்டங்களை நம்ம கமெண்ட்ஸ் பண்ண தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.